யாராவது ஒருவர் ஆங்கில மொழி தோன்றிய காலகட்டம் யாராவது சொல்ல முடியுமா? 7ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. ஜெர்மன் கிபி 8ஆம் நூற்றாண்டு, பிரெஞ்சு கிபி 9ஆம் நூற்றாண்டு. அப்ப ஆங்கிலம் 7ஆம் நூற்றாண்டு, ஜெர்மன் 8, பிரெஞ்சு 9, ரஷ்ய மொழி 10, கிபி 10ஆம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டுகளில் தோன்றிய மொழிகள் தான் இந்த மொழிகள். இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி பெரிய தொடர்பு மொழியாக, அறிவியல் மொழியாக, பண்பாட்டு மொழியாக இருக்கின்றன. அவருடைய தூதுவராக இருக்கக்கூடிய இயேசு பேசிய மொழி ஹீப்ரு. ஹீப்ரு மொழி, ஹீப்ரு மொழி இன்னைக்கு இல்ல மாணவர்களே. இன்னைக்கு மக்கள் பேசக்கூடிய மொழியா இல்ல. சாக்ரட்டிஸ் பேசுற மொழி கிரேக்கம். கிரேக்கம் இன்னைக்கு மக்கள் பேசக்கூடிய மொழியாக இல்லை, எழுதக்கூடிய மொழியாக இல்லை. அப்ப சாக்ரட்டிஸ் பேசிய மொழி இல்லை, இயேசு பேசிய மொழி இல்லை, சுமேரிய மொழி, சுமேரிய மொழி இன்னைக்கு இல்ல. இந்தியாவில் தோன்றி செம்மொழி அந்தஸ்தை பெற்ற மொழி சான்ஸ்கிரிட். சான்ஸ்கிரிட் என்கிற மொழியும் இன்னைக்கு இல்ல. 30,000 பேர் தான் சான்ஸ்கிரிட் பேசுறான். கோயில்ல மணி அடிக்கிறவன், மந்திரம் ஓதுறவன் தான் சான்ஸ்கிரிட் பேசுறான். சான்ஸ்கிரிட் பேசுறவன் இந்தியாவுல 30,000 பேர் தான். அப்போ சான்ஸ்கிரிட் இல்ல, சுமேரியம் இல்ல, கிரேக்கம் இல்ல, ஹீப்ரு இல்ல, எல்லா மொழிகளும் இப்படி பேச்சு வழக்கிலோ எழுத்து வழக்கிலோ இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் தொடங்கிய காலம் தொட்டு, என்னைக்கு தொடங்கினார்களோ அந்த காலம் தொட்டு இன்று வரையில் மக்கள் பேசக்கூடிய மொழியாக, மக்கள் எழுதக்கூடிய மொழியாக, மக்கள் பண்பாட்டு மொழியாக, இலக்கண இலக்கியங்களோடு இருக்கக்கூடிய ஒரு மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. தமிழ் மொழிதான். அப்படியான ஒரு மொழி இந்த மொழி. இது பேர்னு சொன்னோம்னா, ஃபாதர்னு சொன்னோம்னா இவ்வளவுதாங்க. இது அப்படியே நீங்க எழுதி வேணாலும் பார்த்துக்கங்க. இப்போ MMOTHER சேர்த்து சேர்த்து சொல்லுங்க, மதர்னு வரவே வராது. MOTHER என்று சேர்த்து சேர்த்து தனித்தனி எழுத்தா இருக்கிறத கூட்டி கூட்டி பாருங்க, மதர் என்று வராது. ஃபாதர்னு சொல்லி பாருங்க, FATHER என்று தனித்தனி எழுத்தா சேர்த்து சேர்த்து சொல்லி பாருங்க, ஃபாதர்னு வராது. நான் எனக்கு தெரிஞ்சதுக்காக ஆங்கிலத்திலிருந்து உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். ஆனால் ஆங்கிலம் மட்டுமல்ல மாணவர்களே, கிரேக்கமாக இருந்தாலும் சரி, சீன மொழியாக இருந்தாலும் சரி, ஹீப்ருவாக இருந்தாலும் சரி, லத்தீன் மொழியாக இருந்தாலும் சரி, அந்த மொழிகளிலும் இதுதான் நிலைமை. ஆனால் தமிழ் அப்படி கிடையாது. நீங்கள் அம்மா என்று சொல்லி தனித்தனி எழுத்தாக சொல்லி பாருங்கள், ஆ இம் மாதா. அப்பா என்று சொல்லி பாருங்கள், ஆ இப்பாதா. தனித்தனி எழுத்தாக சொன்னாலும் சரி, எழுத்தை சேர்த்து கூட்டி பார்த்தாலும் சரி, உலகத்திலே பொருந்தக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி என்று தொல்காப்பியன் சொல்லுகிறார். 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியன் சொல்லுகிறார். இந்த மொழி பெருமை உலகத்தில் வேற எந்த மொழிக்கும் பொருந்தாது.